தற்போது மக்களுக்கு வரக்கூடிய நோய்கள்ல 90% உணவு பழக்கத்தால தான் ஏற்படுது. குறிப்பா இது இளைஞருக்கு இடையில பொதுவா காணப்படுது. வெளியில உள்ள உணவுகளை வாங்கி சாப்பிட்டு மக்கள் தங்களோட ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறாங்க. கல்லீரல் நம்ம உடல்ல ரொம்ப முக்கியமான உறுப்பு. கல்லீரல் உடல்ல பல செயல்பாடுகளை கட்டுப்படுத்துது. ஆனா சில பேர் சில ஆரோக்கியம் இல்லாத உணவு பழக்கங்களால கல்லீரலை ஆபத்தான நிலைமைக்கு தள்ளிடுறாங்க. மதுப்பழக்கம் இல்லைனாலும் அதிக ஆபத்தான உணவுகளை சாப்பிடுறது கல்லீரலை பாதிக்குது. அதிகமான சர்க்கரை சேர்த்த உணவுகளை சாப்பிடுறதுல இருந்து டெய்லி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது வர பல வழிகள்ல நம்ம கல்லீரல் பாதிக்கப்படுது. ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை தொடர்ந்து சாப்பிடுறதுனால கொழுப்பு கல்லீரல் பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கு. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கல்லீரலை பாதிக்கக்கூடிய சில உணவுகளை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நாம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு முன்னால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய health and beauty tips பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். சர்க்கரை பானங்கள். தினமும் அதிகப்படியான சர்க்கரையை சாப்பிட்டா உங்களோட கல்லீரல் ரொம்பவே மோசமா பாதிக்கும். சோடா, எனர்ஜி ட்ரிங்க்ஸ், பழச்சாறு இவையெல்லாம் கல்லீரல் பாதிக்கப்பட முக்கிய காரணமா இருக்கலாம். இது எல்லாத்துலயும் அதிக அளவு ஃப்ரக்டோஸ் இருக்கிறதுனால கல்லீரல் கொழுப்பை சேமிக்க உதவுது. சோ இதையெல்லாம் டெய்லி சாப்பிட்றதுனால கல்லீரல் கொழுப்பு வரலாம். அது மட்டும் இல்லாம தானியங்கள், இனிப்புகள், கேக் மாதிரி சர்க்கரை மிக்ஸ் ஆயிருக்க பொருட்களையும் சுத்தமா அவாய்ட் பண்ணிடணும். வறுத்த உணவுகள், French fries, junk food, burger, chips, pizza மாதிரி வறுத்த உணவுகள்ல கொழுப்புகள் அதிகமா இருக்கு. நிறைவுற்ற அண்ட் டிரான்ஸ் கொழுப்புகள் நம்ம கல்லீரலுக்கு ஆரோக்கியம் இல்லாததும் கூட. வறுத்த உணவுகள்ல அதிக அளவு கொழுப்பும் இருக்கு. இந்த உணவுகளை அளவுக்கு அதிகமா சாப்பிடுறப்போ கல்லீரல் வீக்கம் ஏற்பட்டு சீரோசிஸ் நோய் உண்டாகுது. கார்போஹைட்ரேட் உணவுகள், வெள்ளை ரொட்டி, பாஸ்தா அண்ட் இதை தவிர சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகளும் கொழுப்பு கல்லீரல் ஏற்பட காரணமா இருக்கு. இந்த உணவுகள்ல சர்க்கரை அதிகம், நார்ச்சத்து குறைவா இருக்கு. சோ அதை அதிகப்படியா சாப்பிடுறதுனால கல்லீரல் கொழுப்பு வேகமா அதிகரிக்க தொடங்குது. பால் பொருட்கள், பால், பாலாடை கட்டி, வெண்ணெய் மாதிரி அதிக கொழுப்புள்ள பால் பொருட்களும் கொழுப்பு கல்லீரல் ஏற்பட காரணமா இருக்கு. இதுல சேச்சுரேட்டட் கொழுப்புகள் அதிகமா இருக்கிறதுனால கல்லீரல் கொழுப்பு வேகமா அதிகரிக்கும். பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், தொத்திறைச்சி, பன்றி இறைச்சி, ஹாட் டாக் மாதிரி பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள்ல கொழுப்பு அண்ட் உப்பு அதிகமா இருக்கு. இதெல்லாம் கல்லீரல்ல கூடுதலா அழுத்தத்தை ஏற்படுத்துது. இது கல்லீரல் கொழுப்பு ஏற்படும் அபாயத்தையும் அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாம சிவப்பு இறைச்சியில நம்ம உடலுக்கு தேவையான புரோட்டீன்ஸ் இருந்தாலும் இறைச்சி உணவுகள் செரிமானம் ஆகுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதிகப்படியான புரோட்டீன் உடல்ல சேர்றதுனால பல மாதிரியான கல்லீரல் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸும் உருவாகுது. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.